ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு vlog தான். நாளைக்கு காலையில் ஒரு இம்பார்ட்டண்டான கல்யாணங்க. அதுக்கு நாங்கள் கிளம்பிட்டுருக்கோம். ஸோ நாளைக்கு காலையில் நான் எந்த சாரீ கட்ட போகிறேனோ அதுக்கு வந்து ப்ரீ ப்ளீட் எடுத்து செட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீ ப்ளீட் எடுத்துகிட்ருக்கேங்க. இதை பார்த்தோன்னையும் இவங்களுக்கு சூப்பராக ப்ரீ ப்ளீட் எடுக்க தெரியும் போல் அப்படின்லாம் நினைக்காதீங்க. இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் ப்ரீ ப்ளீட் எடுக்கிறதுல. அதுலேயே அட்டகாசமாக நான் பண்ணிட்டேங்க. இது எனக்கு செகண்ட் சாரீ நாளைக்கு காலையில் முகூர்த்த டைமில் கட்டுறதுக்கு. இன்றைக்கி ஈவினிங் என்கேஜ்மெண்ட்டுக்கு கட்டுறதுக்கு வந்து ஒரு சாரீ நான் ஃபஸ்ட்டு பண்ணேங்க. அது எனக்கு நல்லாவே வரல, அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். பட் இந்த சாரீ நான் சூப்பராக ப்ரீ ப்ளீட் வந்து பண்ணிட்டேங்க. இந்த சாரீ தான் இன்றைக்கி ஈவினிங் என்கேஜ்மெண்ட்டுக்கு நான் கட்ட போகிறேன். இதில் எனக்கு ஃப்ளீட்ஸ் எல்லாம் சூப்பராக வந்துருச்சுங்க. பட் இந்த பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணுவாங்கள்ல, ஃபோல்ட் பண்ணி பாக்ஸ்குள்ளே வைப்பாங்கள்ல, அது மட்டும் வரலை. ஸோ அடுத்த சாரியில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு தான் நாளைக்கு காலையில் கட்ட போகிற சாரீஸ்க்கு சூப்பராக பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணி நான் வச்சுட்டேங்க. மாத சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கு கூட சாட்டர்டே சண்டே இந்த பொங்கல் தீபாவளி அந்த மாதிரி லீவ் இருக்குங்க. எங்கள் மாதிரி பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் எதிர்பார்க்கவே முடியாது. அவசரமாக நான் மேரேஜுக்கு கிளம்பிட்டு இருக்கேன். அந்த டைமில் என்னோடய பேக்கிங்லாம் முடிச்சுட்டு நாங்கள் கிளம்புனா தான் 2 நாள் ஃப்ரீயாக இருக்க முடியும். 2 நாள் கிடையாது, ஒரே ஒரு நைட்டு மட்டும்தான் ஃப்ரீயாக வந்து நாங்கள் போயிட்டு வர முடியும். ஸோ இந்த வேலையோடு சேர்த்து நான் என்னோடய பேக்கிங்கையும் கடகடன்னு முடிச்சு வச்சுட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்ருக்கேங்க. இந்த உலகத்தில் வந்து டேலண்ட் இல்லாத பர்சன் யாருமே கிடையாதுங்க. எல்லாருக்குமே ஒவ்வொரு வகையான டேலண்ட் வந்து ஒளிஞ்சிட்ருக்கும் அவங்களுக்குள்ள. எனக்கெல்லாம் வந்து இந்த புக் நாலேஜே கிடையாதுங்க. ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டு தான். காலேஜ்லைனாலும் சரி ஸ்கூல்லைனாலும் ரொம்ப ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டு தான். ஆனால் படிக்கிறதுக்கு விட ஸ்போர்ட்ஸு, டான்ஸு, NSS அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைடு நான் பிஸியாகவே தான் இருப்பேன் எப்பயுமே காலேஜில் ஸ்கூல்லலாம். ஆனால் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பேங்க. காலம் போகிற போக்கில் வந்து நம்மளை பற்றி நாமளே யோசிக்கிறதுக்கு நமக்கு டைமே இல்லை. அப்படி தான் காலங்கள் வந்து ஓடிட்டுருக்கு. நம்மளை பற்றி நாமளே தெரிஞ்சு வச்சுருக்கிறதுக்கு விட நம்ம கூட இருக்கிறவங்க நம்மளை பற்றி நல்லாவே தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. இந்த விஷயத்தையே அனலைஸ் பண்ணி என்கிட்ட சொன்னது மகியப்பா தான். அதை ஒரு காமெடியாக, ஏம்மா கல்யாணம் ஆனாப்லேருந்து இன்ன வரைக்கும் ஏதாச்சும் ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கே, நீ சும்மாவே இருக்க மாட்டியா? வாழ்க்கையில் 1 2 3 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட தோல்விகளுக்கு அப்புறம் மனுஷங்க எல்லாமே சோர்ந்து போயிடுவாங்க. ஆனால் நீ எத்தனையோ தோல்விகளை பார்த்துமே திருப்பி திருப்பி முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கியேம்மா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒரு நாள் கேள்வி கேட்டார். அப்போ தான் தோணுச்சு, ஆமால நம்ம லைஃப் இப்படி தானே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இத்தனை தோல்விகளுக்கு அப்புறமும் நான் ஓரளவுக்கு பிஸ்னஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றேன் அப்படின்னா என்னோட முயற்சி தாங்க. நீங்களும் உங்களுக்கு என்ன டேலண்ட் இருக்குன்றதை அனலைஸ் பண்ணி அதை நோக்கி ஓடுங்க. வெற்றி அப்படின்றது எட்டாக்கனியெல்லாம் இல்லைங்க, எட்டரைக்கனி தான். ஓகே, அன்னைக்கு ஈவினிங் திண்டுக்கல்லில் வந்து என்கேஜ்மெண்ட், மறுநாள் காலையில் மேரேஜ். நாங்கள் திண்டுக்கல்லில் வந்து என்கேஜ்மெண்ட்டை முடிச்சுட்டு ரூம் புக் பண்ணியிருந்தோங்க. ஏன் அப்படின்னா நாளைக்கு வந்து மஹித்துக்கு வந்து மந்த்லி எக்ஸாமில் இங்கிலீஷ் நடக்குது. ஸோ அங்கேயே ஸ்டே பண்ண சொன்னாங்க. அங்கே இருந்தால் மஹித்துக்கு வந்து படிக்கிறது டிஸ்டர்பன்ஸ் ஆகும் அப்படின்றதுக்காக ஒரு ஹோட்டலில் மஹி அப்பா வந்து ரூம் புக் பண்ணியிருந்தாங்க. மொதல் நாள் மஹித்தை வந்து ஸ்கூல்லையே வந்து எக்ஸாம் முடியவும் பிக்கப் பண்ணோம். மறுநாள் கல்யாணம் முடிஞ்சு ஸ்கூல்லையே போய் ட்ராப் பண்ணணும். ஸோ லஞ்ச் பேக்குலேருந்து யூனிஃபார்ம்லேருந்து எல்லாமே நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ உங்களுக்கு தோணும், மந்த்லி எக்ஸாமுக்கெல்லாம் ரூம் போட்டு படிக்கணுமா அப்படின்னு. அப்படி இல்லைங்க. மஹியப்பா வந்து படிப்பு விஷயத்தில் ரொம்பவுமே ஸ்ட்ரிக்ட்டு. காசு பணத்துலலாம் அதை பார்க்கவே மாட்டார். படிக்கணும், மஹி படிக்கணும், அதுக்காக ரூம் புக் பண்ணியாச்சு. இன்னும் மறுநாள் வந்து மேரேஜை முடிச்சுட்டு கார்க்குள்ளேயே மஹித்துக்கு அப்படியே யூனிஃபார்மை சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்படியே வர்றப்ப டெம்பிள் சிட்டி ஹோட்டலில் பிரேக்ஃபாஸ்ட்டு வாங்கி அப்படியே டிஃபன் பாக்ஸில் அடைச்சி காருக்குள்ளேயே இத்தனை வேலையும் பார்த்து நேராக கொண்டு போய் ஸ்கூலில் விட்டாச்சு. ஏன்னா இந்த ஒரு எக்ஸாம் அவன் ஸ்கிப் பண்ணான் அப்படின்னா நம்மளோட ஆனுவல் எக்ஸாமில் வந்து பர்சன்டேஜ் வந்து குறைஞ்சிரும். ஸோ அதுக்காக கொஞ்சம் ரிஸ்க் எடுத்துகிட்டு சொந்த பந்தத்தை பார்த்தும் பேச முடியல, கடகடான்னு மேரேஜ் அட்டன் பண்ணி ஓடி வந்துட்டோம். Okay, bye.